வணக்கம் மக்களே. பதறும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஆறு மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமா என்ற பயத்தில் திமுக அமைச்சர்கள். இபிஎஸ் பரபரப்பான இந்த அறிக்கையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், சட்டப்பேரவையில் நான் பேச எழுந்தாலே பதறும் பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி வெளிநடப்பு செய்ததும் வழக்கம் போல வெற்றுச் சுவரை பார்த்து வெட்டி வசனம் பேசியிருக்கிறார். இவரது அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வெளியேறினாராம். மு க ஸ்டாலின் அவர்களே, நான் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாமல் அமைச்சர்கள் பின்னாலும் சபாநாயகர்கள் பின்னாலும் ஒளிந்து கொண்டு இப்போது உங்களுக்கு சினிமா வசனம் எல்லாம் தேவையா என்றும், எத்தனை காவலர்கள் கரூர் தவெக கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்ற கேள்விக்கு கூட உங்களின் பதிலுக்கும் உங்கள் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அளித்த பதிலுக்கும் முரண்பாடு இருக்கிறது என்றும், சட்டப்பேரவையில் கூட தெளிவான பதில் அளிக்க முடியாத நீங்கள் கரூர் டிராஜடியை எந்த லட்சணத்தில் விசாரித்திருப்பீர்கள் என்பதை தமிழக மக்கள் இன்று உணர்ந்திருப்பர். கரூர் துயரத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தாரின் துக்கத்தில் பங்கேற்கும் வகையிலும் அவர்களின் சொல்லலான வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையிலும் கருப்பு சட்டை அணிந்தால் அதையும் கிண்டல் செய்யும் தோணியில் உங்கள் சபாநாயகரும் அமைச்சகரும் மிக கேவலமாக பேசினர். ஆறு மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமோ என்ற பயத்திலேயே உங்கள் அமைச்சர்கள் திரிவதாலோ என்னவோ கருப்பு பட்டையை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம்தான் வருகிறது. பதினாறாவது சட்டப்பேரவையில் உறுப்பினர் எல்லோரையும் சேர்த்து பேசியதை விட அதிகமாக பேசிய பெருமைக்குரிய சபாநாயகரோ கருப்பு பட்டையை பார்த்து இரத்த கொதிப்போ என்று கேட்கிறார். இப்போது சொல்கிறேன், ஆம், இரத்த கொதிப்பு தான். ஒரு திறனற்ற அரசின் அலட்சியத்தால் நாற்பத்தி ஒரு உயிர்களை இழந்த கோபத்தில் ரத்தம் கொதித்துதான் கருப்பு பட்டை அணிந்தோம் என்றும், இந்த துயரத்தில் கூட கூச்சமே இல்லாமல் உங்கள் திமுக அரசு அரசியல் செய்கிறதே, அந்த இரத்த கொதிப்பில் தான் கருப்பு பட்டை அணிந்தோம் என்றும், ஸ்டாலின் அவர்களே இன்று நீங்கள் ஒரு முதல்வராக பொறுப்போடு பேசுவீர்கள் என்றும் எண்ணினேன். ஆனால் நீங்களோ உங்கள் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் வேர்சன் டூ பாயிண்ட் ஓ போல பேசியுள்ளீர்கள். உண்மை சுடும் என்பதை மட்டும் நினைவிற்கொள்க என்று தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கரூர் துயரத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தாரின் துக்கத்தில் பங்கேற்கும் வகையிலும் அவர்களின் சொல்லொண்ணா வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையிலும் கருப்பு சட்டை அணிந்தால் அதையும் கிண்டல் செய்யும் தோணியில் உங்கள் சபாநாயகரும் அமைச்சகரும் மிக கேவலமாக பேசியுள்ளார். ஆறு மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமோ என்ற பயத்திலேயே உங்கள் அமைச்சர்கள் திரிவதாலோ என்னவோ கருப்பு பட்டையை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம்தான் வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.